ஒரு ஊர்ல ஒரு செருப்பு தைக்கிற மனுஷன் இருந்தாரு. அவர் எல்லாருக்கும் செருப்பு சரி செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாரு. ஆனா தன்னுடைய செருப்பை அவர் சரி செய்யவே இல்லை. இதனால அவர் கால்களில் கொப்பளங்கள் வந்து அது புண்ணா மாறி காலை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. கடைசியில அவர் நோய் அதிகமாகி அவர் இறந்தே போயிட்டாரு. அவருக்கு பதிலாக வேற ஒருத்தர் வந்து அந்த ஊர்ல செருப்பு தைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டாரு. சில நேரம் நம்மளும் நம்ம நாமளே பார்த்துக்கிறது கிடையாது. நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்கிறோம், இல்லைன்னா மற்றவங்களை கவனிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய உடல் நலத்தையும் நம்முடைய பாதுகாப்பையும் நம்ம துச்சமாக நினச்சிடுறோம். அப்படி இல்லாமல் நம்மளை நம்மளே பார்த்துக்கணும். இல்லைன்னா நம்ம வேலையை வேற யாராவது பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். குறிப்பாக குடும்ப தலைவர்களும் தலைவிகளும் பிள்ளைகளுக்கு அப்படின்ட்டு நமக்கு எதையுமே செய்துக்கிறது இல்லை. அவங்கள பார்த்துக்கிறதுலையே நேரத்தையும் பணத்தையும் செலவு பண்ணிடுறோம். அப்படி இல்லாமல் நமக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தையும் பணத்தையும் செலவு பண்ணாதான் நம்மளும் திடகார்த்தமாக ரொம்ப நாளைக்கு இருக்க முடியும்.